உயிர்ம வேளாண்மை நண்பர்களுக்கு வணக்கமுங்க. இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பயிர்களுக்கு நம்ம ஒரே செட்டுல அனைத்து சத்துக்களும் கிடைக்கக்கூடிய உரத்தை வந்து நம்ம எப்படி கொடுக்கறது, அதுல வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்குது, என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோங்க. இதுல என்னென்ன அப்படின்னா, முதல்ல வந்து பாத்தீங்கன்னா கடல் பாசி உரம், அது வந்து ஜெல் டைப்லிங்க. 8 வகையான புண்ணாக்கு வந்து 10 கிலோங்க. பல்விக் பவுடர் வந்து 1 கிலோ, அமினோ பவுடர் 1 கிலோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹியூமிக் பவுடர் 2 கிலோ. இது வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா ஒரு ஏக்கருக்கான அளவு கடல் பாசி உரம் வந்து 10 கிலோங்க. இதுல வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்குது, இது எப்படி உபயோகப்படுத்துறது அப்படின்ட்டு ஒன் பை ஒன்னா பாத்துடலாங்க. இப்ப முதல்ல வந்து பாத்தீங்கன்னா 8 ஊட்ட புண்ணாக்கு. இது வந்து நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம், நிறைய வீடியோ மற்றும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு கொடுத்துட்டும் இருக்கிறோம். இது எப்படி யூஸ் பண்றது அப்படின்றத பத்தி அந்த வீடியோவோட லிங்க் கொடுக்குறேன், அதை வந்து நீங்க போய் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பாத்துக்கோங்க. இதுல வந்து என்னென்ன புண்ணாக்கு இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேம்பு, இலுப்பை, புங்கன் இந்த 3 புண்ணாக்கு வந்து பாத்தீங்கன்னா கசப்பு மற்றும் புளிப்பு சுவை இருக்கிறதுனால மண்ணுல வந்து தீமை செய்யக்கூடிய பூஞ்சைகள் மற்றும் பாக்டீரியாவை அந்த அளவுக்கு வளர விடாதுங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு இருக்குதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றுலயும் ஒவ்வொரு சத்துக்கள் இருக்கும். நம்ம வந்து தலைச்சத்து, மணிச்சத்து, இது சாம்பல் சத்து, இந்த மூணுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு புண்ணாக்குலயும் ஒன்னொன்னு அதிகமா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம கடலை புண்ணாக்குல வந்து புரோட்டீன் அளவு அதிகமா இருக்கும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எள்ளு புண்ணாக்குல மணிச்சத்து அதிகமா இருக்குங்க. அப்புறம் ஆமணக்கு புண்ணாக்கு முந்திரியோட வேஸ்ட், முந்திரி தொப்பைன்னு சொல்லுவாங்களே அது வேஸ்ட். இது வந்து 8 வகையான புண்ணாக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம முட்டையோட்டு தூள் வந்து 1 கிலோங்க. அதுக்கப்புறம் எலும்பு உரம் வந்து 1 கிலோ இருக்குங்க. ஈஸ்ட் கொஞ்சோண்டு இருக்குங்க. எலும்பு உரத்துல அதிகமான மணிச்சத்து இருக்குதுங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம பயிர்களுக்கு டிஏபி போடுறதை நம்ம நிறுத்திடலாம். அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம முட்டையோட்டு தூள்ல வந்து கடலை புண்ணாக்குல இருக்கிறத விட 8 மடங்கு அதிகமான புரோட்டீன் இருக்குதுங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம பயிர்கள் வந்து சீக்கிரமா நல்லா ஆரோக்கியமா நல்லா தடிமனா வந்து உருட்டு வந்து வர்றதுக்கும் காய்கள் வந்து நல்லா பெரிய சைஸ்ல வர்றதுக்கும் இந்த முட்டையோட்டு தூள் ரொம்ப அதிகமா உதவி பண்ணுங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கடல் பாசி உரம் 10 கிலோங்க. இதுல என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுலயும் தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து இந்த மூணுமே இயற்கையாவே வந்துருங்க. அது மட்டும் இல்லாம நுண்ணூட்ட சத்துக்களும் இதுல எல்லா வகையான நுண்ணூட்ட சத்துக்களும் வந்துருங்க. நம்ம எந்த ரசாயன உரத்துல எடுத்துட்டாலும் தலைச்சத்துக்கு தனியா, மணிச்சத்துக்கு தனியா, சாம்பல் சத்துக்கு தனியா கொடுக்கணும். இல்லைன்னா இந்த மூணும் ஒரு ரேஷியோல கலந்து வச்சிருப்பாங்க, அதை கொடுக்கணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நுண்ணூட்டத்துக்கு தனியா ஒரு சத்து கொடுக்கணும். ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய இயற்கையாவே வந்து பாத்தீங்கன்னா தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, அதாவது என்பிகேன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த 3 சத்துக்களுமே வந்துரும். பிளஸ் அதுக்கூட நுண்ணூட்ட சத்துக்களுமே வந்துருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய இயற்கையான பொருள் வந்து நம்மளோட மண்ணுல அதிக அளவுல நுண்ணுயிர்கள் வந்து வளர்றதுக்கு ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இது வந்து மண்ணை வந்து ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம பிரிச்சு விடுறதுனால நம்ம குப்பை கொட்டணும்னா என்ன வேலை செய்யுமோ அதை வந்து இது பண்றதுனால அதிக அளவு நீர் தேங்கும் திறனை ஏற்படுத்துங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா நல்ல வறட்சியான டைம்லயே நம்ம பயிர்கள் வந்து பாத்தீங்கன்னா சோர்ந்து போகாம ரொம்ப ஒரு அழுத்தத்துக்கு ஏற்படுத்தாம ரொம்ப காஞ்சு போச்சு அப்படின்னு அது நினைக்காம அதுக்கு உண்டான ஈரப்பதத்தை கொடுத்துட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பயிர்கள் வந்து அந்த அழுத்தத்திலிருந்து விடுபட்டு நல்லா வளருங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து நம்ம பயிர்ல இலை, வேறு, காய் எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா வளர செய்யறதுனால முக்கியமா வேர் வளர்ச்சி வந்து அதிக அளவுல தூண்டுறதுனால இது வந்து பாத்தீங்கன்னா மண்ணுல இருக்கிற எல்லா சத்துக்களும் மற்றும் இதுல இருக்கிற சத்துக்களும் பயிர்கள் எடுத்துட்டு இன்னும் பயிர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரசாயன உரம் கொடுக்கறத விட இந்த உரத்துல அதிக அளவு வளருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹியூமிக் 2 கிலோ வச்சிருப்போம். ஹியூமிக் பத்தி உங்களுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரியுங்க. இந்த ஹியூமிக் வந்து நிலக்கரியிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு வகையான பொருள். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 2 கிலோ ஹியூமிக் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா 10 டன் குப்பை கொட்டுறதுக்கு சமமுங்க. 10 டன் குப்பையில என்ன சத்துக்கள் இருக்குதோ அது வந்து குப்பை கொட்டணும்னா நம்ம பயிர்கள் எடுத்துக்கிறதுக்கு லேட் ஆகும். இது வந்து உடனடியாக எடுத்துக்கும். அதில் உள்ள சத்துக்களை அப்படியே இது வந்து கொடுக்குங்க. ஹியூமிக் பத்தி நிறைய பேர்த்துக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். இதை பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதையும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பல்விக் பவுடருங்க. இந்த பல்விக் பவுடர் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளோட மண்ணுல இருக்கிற கரிமச்சத்துன்னு சொல்லுவோம். அதாவது வந்து ஆர்கானிக் கார்பன், அங்கக கரிமம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மண்ணுல இருக்கிற இயற்கையான சூழ்நிலையும் நம்ம மண்ணை வளத்தை வந்து அதுதான் வந்து தீர்மானிக்குங்க. இது வந்து நம்ம கொடுக்கறதுனால நம்மளோட மண்ணுல இருக்கிற கரிமச்சத்து நல்லா மேம்படுங்க. அது மட்டும் இல்லாம இதுவும் மண்ணை வந்து நல்லா பொலவொலப்பு பண்றதுனால வேர்கள் வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா வந்து வேர்கள் ஓடி வேர்கள் வந்து நல்லா பரவி அது வந்து பாத்தீங்கன்னா எல்லா சத்துக்களும் எடுக்கிறதுக்கு இது வந்து உதவியா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து ஒரு அதாவது வந்து ஒரு ஆன்டிபயாட்டிக் மாதிரி நம்ம வந்து ஒரு வெட்டுக்காயம் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து போய் செப்டிக் ஊசி போடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இது வந்து நம்ம கொடுக்கும்போது பயிர்களுக்கு வந்து ஒரு இது வந்து இதாகுங்க. அதாவது வந்து அந்த பயிர்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு திறன் வந்து ரொம்ப அதிகமா வந்து அதுக்கு வந்துடும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா வரக்கூடிய நோய்கள் வந்து இந்த பயிர்களை இது அடிக்கடி கொடுத்துட்டு இருக்கும்போது நோய்கள் வந்து பயிர்களை தாக்காதுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அமினோ பவுடருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவு புரோட்டீன் இருக்குதுங்க. புரோட்டீன் இருக்கிறதுனால என்ன பயன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம செடிகள் வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, என்னோட செடி நல்லா வளருது ஆனா வந்து பூக்கவே மாட்டேங்குது, என்னோட செடி நல்லா வளருது பூக்குது ஆனா வந்து பூரா பூ பூரா கொட்டி போயிருது, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காய் வந்து சின்னதுலேயே கொட்டிடுது, காய் வந்து பாத்தீங்கன்னா நல்லா உருண்டையா ஆக மாட்டேங்குது, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அமினோ அமிலம் வந்து ரொம்ப அற்புதமா வேலை செய்யுங்க. அது மட்டும் இல்லாம இதுல இருக்கிற நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து பயிர்களுக்கு வந்து நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்துறதுனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அனைத்து சத்துக்களும் எடுத்துட்டு பயிர்களோட இலை, காய் மற்றும் வேர் வந்து பாத்தீங்கன்னா தண்டு பகுதி எல்லாமே மலார்னு வந்து உங்களுக்கு வந்து நல்லா பெருசாகிறதுக்கு, அதாவது வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, வாழை வந்து நான் போட்டிருக்கிறேன், ஆனா வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து தண்டு வந்து ரொம்ப மெலிசாவே இருக்குது, ஊக்கமாவே ஆக மாட்டேங்குது, சும்மா வளர்ந்துட்டே போகுது, செலு செலுன்னு வளர்ந்துட்டே போகுது, ஆனா வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஊக்கமா வர மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் சொல்லுவாங்க. இதே மாதிரி எல்லா பயிருமே, மற்ற பயிருக்கு நிறைய பயிருக்கு இதே மாதிரி சொல்லுவாங்க, செடி மட்டும்தான் நல்லா செலு செலுன்னு வளருது, ஆனா வந்து ஊக்கமா வர மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைக்கு வந்து இந்த அமினோ பவுடர் வந்து மிக அற்புதமான தீர்வா இருக்குங்க. நம்ம டிஏபி கொடுத்தோம்னா எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பயிர்கள் வந்து ஊக்கமா வருதோ அதே மாதிரி இந்த அமினோல வந்து பாத்தீங்கன்னா பயிர்கள் வந்து அந்த அளவுக்கு ஊக்கமா இருக்குங்க. இந்த அமினோ ஆசிட்ல கிளைசின், புரோலின், புரோட்டீன் மற்றும் என்சைன்கள் வந்து அதிகமா இருக்கிறதுனால இது வந்து பயிர்கள் வந்து சத்துக்களை வந்து ஈஸியா எடுத்துக்குங்க. இந்த சத்துக்கள் வந்து பயிர் வளர்ச்சி வந்து சீக்கிரமா அதிகம் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இதுல வந்து சிஸ்டீன் மற்றும் மெத்தலின் வந்து அதிக அளவில் இருக்கிறதுனால இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து சீக்கிரமா வந்து பயிர்களுக்கு வந்துருங்க. இப்போ இந்த அமினோ பவுடர் கொடுக்கறதுனால சீக்கிரமா ஒரு பயிர்களை தாக்கக்கூடிய நோய்கள் வந்து ஈஸியா வந்து அந்த பயிர்களை தாக்க முடியாதுங்க. மற்றும் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வகையான புரோலினும் மற்றும் லைசின் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இருக்கிறதுனால இது வந்து பாத்தீங்கன்னா வெயில் காலத்துல அதிக அளவு வெப்பத்தை தாங்கிக்குங்க. அது மட்டும் இல்லாம மழை காலத்துல அந்த ஈரத்தினால பரவக்கூடிய பூஞ்சை மற்றும் பாக்டீரியாக்களை கொஞ்சம் பரவ விடுறதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. இந்த மாதிரி சத்துக்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அமினோ பவுடர் இருக்குது. இதுல மிக முக்கியமான சத்துக்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வளர்ச்சியை அதிகம் பண்றது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா டிஏபி கொடுக்கறதுக்கு பதிலா இந்த அமினோ அமிலத்தை கொடுத்தாலே வந்து பாத்தீங்கன்னா பயிர்கள் வந்து நல்லா ஊக்கமா, காய்களும் பயிர்களும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஊக்கமா வந்துருங்க. சரி, இப்ப வந்து இதைய எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த புண்ணாக்கு இருக்குது இல்லைங்களா, இந்த 11 ஐட்டத்தை வந்து நம்ம வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே நம்ம வந்து ஒரு ட்ரம்ல கொட்டி, ஒரு 50 லிட்டர் பேரலோ அல்லது 25 லிட்டர் பேரலோ கொட்டி நம்ம வந்து அதுல தண்ணி வந்து நிறைய ஊற்றி வச்சு, அதாவது இந்த புண்ணாக்கு முழுவதோட கொஞ்சம் அதிகமா தண்ணி ஊத்திக்கோங்க. ட்ரம் நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். ஒரு முக்கால் ட்ரம் நம்ம போசி எடுத்துட்டாலும் சரி, ட்ரம் எடுத்துட்டாலும் சரி, ஒரு 50 லிட்டர் தண்ணி இருந்தா போதுங்க. அது அந்த அந்த 50 லிட்டர் ட்ரம் வந்து முக்கால் ட்ரம் இருக்கிற மாதிரி தண்ணி ஊற்றி இதுல வந்து பேக்கெட்ல ஒரு 3 ஐட்டம் இருக்குங்க. அதாவது வந்து எலும்பு உரமும் முட்டையோட்டு தூளும் அந்த ஈஸ்டும் பேக்கெட்ல இருக்கும். இந்த எல்லா பாக்கெட்டையும் கொட்டி உள்ள கொட்டிட்டு உடச்சு கொட்டிட்டு இதுல இருக்க அந்த 8 வகையான புண்ணாக்கி உள்ள கொட்டிட்டு ஒரு 2 நாள், குறைந்தபட்சம் ஒரு 2 நாள் வச்சிருங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்தை வரைக்கும் வச்சிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து ஊற வச்சிருங்க ஒரு 2 நாளைக்கு முன்னாடி, சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கடல் பாசி இருக்கு இல்லைங்களா, கடல் பாசி வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதுல இருக்கிறது எடுத்துட்டு இன்னொரு பக்கெட்லயோ ஒரு பாத்திரத்திலயோ ட்ரம்லயோ கொட்டிட்டு இன்னும் ஒரு 10 லிட்டரோ அல்லது 20 லிட்டரோ ஊத்தி கையில வந்து நம்ம மெதுவா அந்த தோசை மாவு இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும். நம்ம கையில வந்து மெதுவா கரைக்கும் போது ஒரு 10 நிமிஷம் கரைச்சோம் அப்படின்னா சுத்தமா தண்ணியோட தண்ணியா கரைஞ்சிருங்க. அப்புறம் ஹியூமிக்கு வந்து நம்ம எப்படி கலக்கணும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு இப்போ பக்கெட்ல தண்ணி எடுத்துட்டு தண்ணி அலாசிட்டு அப்படியே ரவை கிண்டுற மாதிரி நம்ம வந்து அந்த ஹியூமிக் பவுடர் உள்ள கொட்டி ரவை கிண்டுற மாதிரி கிண்டிட்டே இருந்தோம்னா சீக்கிரமா வந்து பாத்தீங்கன்னா தண்ணியில கரைஞ்சிரும். இதை கொட்டிட்டு தண்ணி ஊத்துனீங்கன்னா தாறு மாதிரி ஆயிரும். அதனால ரவை கிண்டுறோம் இல்லைங்களா நம்ம, அது மாதிரி கிண்டிக்கோங்க. இது அமினோ பவுடரும் பல்விக் பவுடரும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டு நீங்க உள்ள கொட்டினீங்கன்னாவே இது அப்படியே கரைஞ்சிரும். இது எல்லாத்தையும் கரைச்சிட்டு ஒரு ஏக்கருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வாழை அப்படி இருக்குது, வாழை ஏலக்காய் அந்த மாதிரி பயிர்களா இருக்குது அப்படின்னா ஒரு ஒரு செடிக்கும் ஒரு ஒரு லிட்டர் வர மாதிரி, வாழைக்கு வந்து ஒரு ஒரு செடிக்கும் ஒரு ஒரு லிட்டர் வர மாதிரி அப்படியே வாழை சுத்தி ஊத்துங்க. உங்களுக்கு வீடியோல காமிக்கிறேன். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா வாழை சுத்தி ஊத்துங்க. அதுக்கப்புறம் இப்ப வந்து சப்போஸ் நீங்க ஏலக்காய்க்கு வந்து இது வந்து அருமையான ரிசல்ட்டா இருக்கும். நிறைய பேருக்கு கொடுத்துருக்கோம், போன வருஷமெல்லாம் கொடுத்துருக்கோம். இந்த வருஷம் அவங்க அப்படியே மறுபடியும் ரிப்பீட்டடா வாங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஏலக்காய்க்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து பெரிய ட்ரம் வச்சு அடிப்பீங்க. ஒரு ஏக்கருக்கு ஒரு 1000 லிட்டர் அந்த மாதிரி 200 லிட்டர் பேரல 5ல இருந்து 8 வரைக்கும் அடிப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இதை நீங்க எல்லாம் கரைச்சிட்டு அதை அஞ்சு பேரல் அடிப்பீங்க அப்படின்னா அதை அஞ்சா பிரிச்சுட்டு ஒரு ஒரு பேரலுக்கு ஊத்தி மறுபடியும் தண்ணி ஊத்தி ஒரு ஒரு குழிக்கு வந்து 5 லிட்டர் வர மாதிரி நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஊத்தி விடுங்க. மற்ற பயிர்கள் வந்து நம்ம இது இருக்குது, நம்ம வந்து வாய்க்கால் பாசனத்துல வந்து நம்ம மஞ்சள் போட்டிருக்கிறோம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கத்திரிக்காய் இந்த மாதிரி காய்கறி பயிரும் நாங்க வச்சிருக்கிறோம், கரும்பு வச்சிருக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாலும் நீங்க வாய்க்கால் பாசனத்துல வந்து ஒரு ட்ரம் வச்சு அந்த ட்ரம்மில் உள்ள ஊத்திட்டு நீங்க மெதுவா வந்து ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் தண்ணி பாயிற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா வச்சு விட்டோம்னாலும் நம்ம வந்து ஏகம் விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி காய்கறி பயிருக்கு. வாழைக்கும் மற்றும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இதுக்கு மட்டும் ஏலக்காய்க்கு மட்டும் ஊத்தி விடுங்க. அப்புறம் தென்னைக்கு பாக்குக்கு இந்த மாதிரி வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கும் நம்ம வந்து ஊத்தி விடலாங்க. தென்னைக்கு வந்து 70 மரத்துக்கு இந்த செட்டு சரியா இருக்குங்க. நம்ம வந்து ஒரு 210 லிட்டர் இது கலந்துட்டு ஒரு ஒரு தென்னை மரத்துக்கும் 3 லிட்டர் வர மாதிரி சுத்தி ஊத்தி விடலாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாக்கு மரத்துக்கு வந்து ஒரு மரத்துக்கு 1 லிட்டர் வர மாதிரி நம்ம ஊத்தி விடலாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க ஒருவேளை சொட்டு நீர் பாசனமா இருக்குது, எங்களுக்கு இந்த ஊத்துறதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த புண்ணாக்கை மட்டும் நிறுத்திட்டு இந்த மத்த ஹியூமிக்கு, கடல் பாசி ஜெல்லு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அமினோ, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பல்விக், இதையே மட்டும் கரைச்சிட்டு நீங்க வந்து சொட்டு நீர் பாசனத்திலேயே கொடுத்துக்கலாங்க. சொட்டு நீர் பாசனத்துல வந்து புண்ணாக்கு வந்து போகாது. உங்களால முடிஞ்சா வடிச்சு சுத்தமா வடிகட்டி கொடுத்தீங்கன்னா போகும். அப்படி இல்லை இதை ஒன்றை மட்டும் நிறுத்திட்டு நீங்க வந்து மித்த எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துக்கலாம். இந்த பொருளோட விலை வந்து பாத்தீங்க அப்படின்னா 3000 ரூபா வருங்க. நீங்க வந்து நம்ம கடை வந்து கோபியிலிருந்து ஈரோடு போற ரோட்ல கரட்டூர் ஆர்ச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த கரட்டூர் ஆர்ச்சுக்கு கிட்டையே நம்ம கடை இருக்குங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா நேர்ல வந்தீங்கன்னா வந்துடலாங்க, வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லை வெளியூர்ல இருந்து பாத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்து நம்மளுக்கு வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா எல்லா மாவட்டத்திலையும் MSS parcel service மூலியமா நம்ம வந்து அனுப்பிச்சு விட்டுட்டு இருக்கோங்க. உங்களுக்கு யாராவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்க வந்து நம்ம கிட்ட வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை அங்க கிடைச்சதுனால அங்க வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.